செத்து போன 26 பேரும் டெரரிஸ்ட் இல்லை. அவங்க காஷ்மீரை இந்தியா கூட இணைக்கணும்னு போராடினவங்க இல்லை. சாதாரண ஒரு டூரிஸ்ட், குடும்பத்தோடு சந்தோஷமா போய் திருப்பி ஊருக்கு வந்துடலான்னு நினைச்சவங்க தான் அத்தனை பேரும். ஆனால் ஒவ்வொருத்தரையும் அவங்க டார்கெட்டை பூரா வந்து ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு ஒர்க் பண்ணால் எப்படி இருக்கும்? கண்ட மேனிக்கு சுடணுன்றது அவங்களோட நோக்கம் கிடையாது. கரெக்டாக குறிப்பாக ஆம்பளைங்களை மட்டும்தான் சுடணும். அதுலேயே ஆம்பளைங்களை போரா போக்கில் அப்படியே சுட்டுறதெல்லாம் கிடையாது. அவுத்து பார்த்து நீ இன்னாரா, எந்த ஊரு, என்ன பேரு, என்ன மதம் எல்லாத்தையும் கேட்டுட்டு பக்கத்தில் ஒரு எவிடன்ஸை வச்சுக்கிட்டு சுட்டு கொண்டு இருக்காங்க. அதில் ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க, என்னையும் சேர்த்து கொன்னுடுறா, என்னைய ஏன்டா நீ தனியாக விட்டு வச்சிருக்க அப்படின்னு அந்த அம்மா கேட்குறப்ப அவன் சொல்லியிருக்கான், போய் உன் மோடி கிட்ட சொல்லு, நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு போய் சொல்லு அப்படின்னு அந்த அம்மா கிட்ட மோடிக்கு ஒரு மெசேஜ் சொல்லி அனுப்பிச்சிருக்கான். இது முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்டட் மாதிரி தெரியல. இல்லை, கேட்குறவங்களுக்கெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு படம், அந்த படத்தை ஒருத்தன் டைரக்ட் பண்ண எப்படி இருக்கும், அதே மாதிரியே இருந்திருக்கு சார். இப்போ இந்த காஷ்மீருக்கும் ஐயா மோடிக்கும் என்ன தொடர்பு பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் லா கூத்தடி கோப்பு. கிட்டத்தட்ட ஒரு 28 பேர். அந்த 28 பேருக்கும் பயங்கரவாதம்னா என்னன்னு தெரியாது, தீவிரவாதம்னா என்னன்னு தெரியாது, காஷ்மீர் பிரச்சனை என்னன்னு தெரியாது, சண்டைன்னா என்னன்னு தெரியாது, சாவுனா என்னன்னு தெரியாது, துப்பாக்கினா என்னன்னு தெரியாது, தோட்டானா என்னன்னு தெரியாது. இது அத்தனையுமே உங்களையும் என்னையும் மாறி பத்திரிகையிலையும் படத்துலையும் பார்த்து மட்டும்தான் அவங்க கேள்விப்பட்டிருப்பாங்க, படத்துல பார்த்துருப்பாங்க, அவ்வளவுதான். சந்தோஷமா ஃபேமிலியோட, அதாவது அவங்க ஏதோ வந்து ஒரு டெரரிஸ்ட் குரூப்பு இந்த பாகிஸ்தானுக்கு வந்து எதிராக நின்று போராடி காஷ்மீரை இந்தியா கூட இணைக்கணும்னு விடாப்படியா இருந்தாங்க. அவங்களா டார்கெட் பண்ணி இவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னா இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கைன்னு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. 2001 JK legislative அங்கே, 2006 தோடா, அதுக்கப்புறம் 2017 அமர்நாத் யாத்திரை போனாங்கல்ல. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன அட்டாக்ஸ், 8 10. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இது ஒரு பக்கா பிளான் சார்.
இதுக்கு ரெஸ்பான்சிபிள் ஒருத்தன் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க. TRF, the resistance force அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தீவிரவாத அமைப்பு நாங்கள் தான் கொன்னோம் அப்படின்னு பெருமையாக கை தூக்குறாங்களாம். இப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பேற்றுக்க வேண்டிய இன்னொரு அமைப்பு ஒன்று இருக்கு, இந்திய அரசாங்கம். இதுல இப்ப பல பேர் இடையில இப்ப இதை பூசுறாங்க அப்படியே, ஏடா முஸ்லீம் இனமன பிரிந்தது போதும், மயிரன பிரிந்தது போதும் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இப்ப எத்தனை நாளைக்குடா இப்படியே ஏமாத்துவீங்க? இந்த நடுநிலை இந்துக்கள் இவங்களை நினைச்சா தான் எங்களை, அவங்க என்ன நினைச்சு இதை பண்ணாங்களோ அதுக்கான வெளிப்பாடுகள் இப்ப அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அதோட மோட்டிவ் டெரரிஸ்ட் அட்டாக்கு அப்படின்றது கிடையாது, இந்துக்களா பார்த்து கொண்டிருக்காங்க, இதுதான் மோட்டிவ். நல்லா தெரிஞ்சு செத்ததுல 2 ஃபாரினர்ஸ், மற்ற எல்லாமே இந்தியன்ஸ். அந்த இந்தியன்ஸ்ல ஒரே ஒரு முஸ்லீமும் இருக்காரு. அது எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல, ஒரு முஸ்லீம் அங்கே இருக்காரு. மற்ற அத்தனை பேருங்க ஆண்களா பார்த்து பேர் என்ன, ஊர் என்ன, நீ என்ன மதத்தை சார்ந்தவன், பயந்துகிட்டு சில பேர் வேற ஒரு மதம் சொல்லியிருக்காங்க. இதை சொன்னா அவங்க நம்மளை உயிரோட விட்டுருவாங்க சந்தேகமாயிட்டு அவுத்து பார்த்துருக்காங்க, அடையாளம் இருக்குதா இல்லையா. இல்லை அப்படின்னோன்னா இது அத்தனையும் அவங்களோட ரத்த சொந்தம் இருக்கு இல்லையா, அப்பா அம்மா புள்ள மனைவி, அவங்க கண்ணுக்கு முன்னாடி பாயிண்ட் பிளாக்ல வச்சு அடிச்சிருக்காங்க. பாயிண்ட் பிளாக்னா துப்பாக்கிக்கும் நமக்கும் ரொம்ப கம்மியான இடைவெளி, அதில் இழுத்து போட்டு தப்பிக்கவே முடியாது. ஒருவேளை யாராச்சும் தப்பிச்சு ஓடணும்னு நினைச்சா யாரும் தப்பிச்சு ஓடக்கூடாதுன்றதுக்காகவே அப்படி ஒரு இடத்த செலக்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஸ்ரேல்லன்னு நினைக்கிறேன், இதே மாதிரி ஒரு பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணிட்டு எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. அவங்களுக்கும் அந்த பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனைக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க அவங்களோட வாழ்க்கையை ரசிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்கள ஓட ஓட சுட்டு கொன்று கையில கிடைச்சவங்களாம் பிடிச்சிட்டு போயிட்டு எவ்வளவோ அதுக்கு ஒட்டு மொத்தமா மொத்த உலகமா அதுக்கு வந்து கண்டனம் தெரிவித்துச்சு. இப்பயும் இதே மாதிரி தான் இங்கேருந்து போயிருக்காங்க. அதுல ஒரு கப்புலு முதல் நாள் ஸ்ரீநகர்ல போய் இறங்கியிருக்காங்க, அடுத்த நாள் இன்னொரு இடத்துக்கு போயிருக்காங்க. அவங்க போட்டிங் போறப்ப ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க, எங்களுக்கு இது ரெண்டாவது நாள் காஷ்மீர்ல, நானும் என் ஒய்ஃபு ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அதுல இப்ப அந்த ஒய்ஃபு மட்டும்தான் உயிரோட இருக்காங்க. அந்த ஐயா இறந்துட்டாப்புல. கண்ணுக்கும் முன்னாடி நின்று கண்ணை வச்சு போட்டான். தப்பிச்சு ஓட முடியாத அளவுக்கு, ரெஸ்கியூக்கு யாரும் வர முடியாத அளவுக்கு. இதுல அவங்க இதுல ரெண்டு விஷயமா இப்போ வந்து இந்தியா ரிவர்ட் பண்ணும். ஒன்று பொலிட்டிக்கலா, இன்னொன்று எந்த வகையில் அவங்க நம்மளை அடிச்சாங்களோ அதே வகையில் பண்ணும். இப்போ பொலிட்டிக்கலாக போகிறப்போ அஜெண்டா அங்கே இருக்கிறத விட இங்கே அதிகமாக இருக்கும். இன்னைய ரேஞ்சுக்கு இந்தியாவில் இஸ்லாம் இந்து பிரச்சனை எவ்வளவு இருக்குன்றது வேர்ல்டு பூரா நல்லா தெரியும். நமக்கு இல்லை, வேர்ல்டு பூரா தெரியும். இப்போ அவங்க அதில் அந்த மோட்டிவ், அதாவது அவங்க இப்போ அந்த டெரரிஸ்ட் அட்டாக்கோட மோட்டிவ் ஒன்லி ஹிந்துஸ் மட்டும். காஷ்மீர்ல இதுக்கு முன்னாடி தீவிரவாதம்னா என்னன்னே தெரியாமல்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி தீவிரவாதத்தால இறந்தவங்க இஸ்லாமியர்களும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனா அவங்க இந்த முறை வெறும் இது ஒரு டெரரிஸ்ட் அட்டாக்கா இல்லாம ஆன்டி இந்து டெரரிஸ்ட் அட்டாக்கா போயிருக்காங்க. அதைத்தான் அவங்களோட மெயின் அஜெண்டாவை தூக்கி இப்போ உள்ள வச்சிருக்காங்க. பாகிஸ்தான் இப்ப கையை விரிச்சிருச்சு, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை விட அவன் இன்னொரு ஒரு அழகா ஒரு பிளாட் ஒன்று போட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க இது உள்நாட்டிலேருந்து கிளம்புனது தான். மணிப்பூர், நாகாலாந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்ல உங்களுக்கு உள்நாட்டு கலவரங்கள் நிறைய இருக்கு. அதனால அந்த கவர்மெண்ட்டுக்கு தான் எதிர்த்தாப்புல வந்ததா, மற்றபடி பாகிஸ்தான் வர்சஸ் இந்தியான்னு இதை நீங்க கொண்டு போகாதீங்க. அது எப்படி வேணாலும் இருக்கட்டும், உள்நாட்டிலேருந்து கிளம்புனதா இருக்கட்டும், இல்லை பாகிஸ்தான்லேருந்து வந்ததா இருக்கட்டும். ஆர்டிகல் 370 ஒன்று ரத்து பண்ணாங்க இல்லையா? இந்த 370 ரத்து பண்றப்போ காஷ்மீரை நாங்கள் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்குவோம். இதுக்கு முன்னாடி காஷ்மீர் பாதுகாப்பாக இருந்துச்சா? இல்லை, பயந்துட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருக்க வேண்டாம், காஷ்மீர் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு டாஸ்க் ஃபோர்ஸை காஷ்மீர்லேயே வச்சுருந்தாங்க. அவங்க தான் காஷ்மீரோட பாதுகாப்பு உறுதிப்படுத்துவாங்க. நம்ம கண்ட்ரிக்குன்னு சொல்லிட்டு தனியாக இன்டெலிஜென்ஸ் இருக்குது, உளவுத்துறைகள் நிறையா இருக்குது, ஆர்மி பெரிய ஆர்மி, வேர்ல்டு லெவல்ல நம்ம வந்து தேர்டோ ஃபோர்த்தோ ஆர்மியில் பெரிய ஆர்மி, செக்யூரிசம் ஐயா மோடியை தாண்டி ஒரு புடி மண்ணு கூட எடுத்துட்டு போக முடியாதுன்றதை உறுதியாக நம்புறாங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானோட யாரோ ஒருத்தர் ஜெனரலோ யாரோ ஒருத்தர் அவர் பேசியிருக்காரு, நாமளும் இந்தியர்களும் வேற வேற இல்லை, இந்தியாவும் நீயும் ஒன்று கிடையாது, இந்தியா என்னைக்குமே நமக்கு எதிரி தான் சொல்லி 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 வளர்த்துருக்காங்க.
இதனால இப்ப பாதிக்கப்பட்டது 25, 28 குடும்பங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டது. அந்த 28 பேரும் ஆம்பளை இல்லாமல் அந்த குடும்பம் எவ்வளவு தூரம் அவஸ்தைப்படுன்றது அங்கே நடத்த போறவங்களுக்கு தான் தெரியும். அப்படி இறந்து போனதுல ஒரு கப்புள் ஹனிமூன் கப்புள், ஏப்ரல் 4 கல்யாணம் ஆயிருக்கு. ஹனிமூனுக்காக வந்து லெப்டினன்ட் ஜெனரல் நினைக்கிறேன், நேவியில் லெப்டினன்ட் சாரி. அவர் கண்ணுக்கு முன்னாடி அந்த புது ஒய்ஃப் இருக்காங்கல்ல, இந்த ஒய்ஃபுக்கு முன்னாடி சுட்டு கொண்டு குதிரையில போறவங்க யாரா இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படுறது இல்லை. ஒரு நாலே நாலு பேர் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவை நாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா இத்தனைக்கு நாங்க தான் அந்த டெரரிஸ்ட் குரூப்னு ஒரு ஆள் வந்து கை தூக்குது. இப்போ இந்தியா அடிக்க போற அடி பொலிட்டிக்கலா என்ன வேணாலும் உள்ள அடிச்சுக்கலாம், அது பத்திக்கிச்சு. இப்போ அதுக்கான ஒரு தனியான ஒரு அஜெண்டா, ஒரு ப்ரொபகண்டா போயிட்டே இருக்கும். இஸ்லாமியர்களை கண்டா இவங்க தான் நம்ம ஆளுகளை கொண்டது, இவங்க இந்தியாவுக்கு எதிரிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரொபகண்டா ஒரு குரூப் இப்போ எடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனா அங்க காஷ்மீர்ல அந்த ஷூட்டிங் நடந்தப்போ அங்க உள்ள மக்களை காப்பாற்றணும், டூரிஸ்ட் மக்களை காப்பாற்றணும், உள்ள ஓடி போய் தான் உயிரையும் பொருட்படுத்தாம காப்பாத்துனது அங்க இருந்த காஷ்மீர் லோக்கல்ஸ் தான், அங்கே இருந்தவங்க தான். இப்ப தீவிரவாதத்துக்கு ஒரு மதம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கார்னருக்கு கொண்டு போய் வைக்க பாக்குறாங்க. இந்த மதம்னா தீவிரவாதிகள் தான். இங்க இருக்கிறவங்க என்ன தீவிரவாதம் இது வரைக்கும் பண்ணாங்க? இங்க பண்றவன் எல்லா மதத்திலையும் இருக்கா சார். இந்த மதத்துல மட்டும்தான் இவங்க இருப்பாங்க, மற்ற மதத்துல எல்லாம் எதையும் பண்ண மாட்டாங்க, யாராலையும் சொல்ல முடியாது. பண்றவன் எல்லா இடங்கள்லையும் உட்கார்ந்து இருக்கிறான். இப்ப அவசர அவசரமா வந்து கூட்டம் போடுறாங்க. நாங்க அப்ப அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பாடி எடுக்கிற வேலையை தான் கவர்மெண்ட் பார்க்கணுமா என்ன? அது ஒன்றும் இப்போ ஊட்டி கொடைக்கானல் கிடையாது இல்ல, இங்கெல்லாம் வந்து தீவிரவாதிகள் வரமாட்டாங்க. தீவிரவாதிகள் நிறைய இருக்கிற இடம். அந்த இன்டெலிஜென்ஸு கண்டிப்பா இந்த இடத்துல மிஸ் ஆகலைன்னு நினைக்கிறீங்களா? பாதுகாப்புத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு, என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்காரு? அவங்க யாரு? போனவங்க எல்லாம் யாரு? இந்தியா நம்மளை பார்க்கும், இந்தியா நம்மளை காப்பாத்தும், இந்திய ராணுவம் நம்மளை காப்பாத்தும், இந்திய உளவுத்துறை நம்மளை காப்பாத்தும் நம்பி தானே போய், ஒரு நம்பிக்கையில தான் சார் அங்கே போய் விளையாட்டு சாமணும்னு எவனாச்சும் ஒருத்தன் அங்கே போவானா என்ன? இப்ப அவங்க அத்தனை பேருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்க. உங்க அனுதாபம் அவன் உயிரை மீட்டுருமா?
யாரும் திரும்பி வரப்போறது இல்லைங்க. இப்ப போன உசுருக்கு உட்கார்ந்து புலம்புறதுக்கு எதுக்கு கவர்மெண்ட்டுன்றோம், அழுகுறாங்க, கண்ணீர் வடிக்கிறோம், எல்லா தலைவர்களும் சொல்றாங்க. நான் ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி ரெண்டும் சேர்த்துதான் இதை செஞ்சிருக்க வேண்டியது. என்ன மெஷர்மெண்ட் எடுத்திருக்கீங்க? இப்ப அங்க நிறைய கூட்டம் போகும், நிறைய பேர் 85,000 பேர், வெறும் 50,000 ஃபாரினர்ஸ் மட்டும் வருவாங்களா சார்? இந்த இது 50,000 ஃபாரினர்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட 26,000 ஃபிளைட் டிக்கெட்டு கேன்சல் ஆயிடுச்சு. இன்டைரக்டா பாதிக்கப்படுறது காஷ்மீரோட மக்களும் சேர்த்துதான். அவன் சோத்து இனிமே திண்டான்னா. இப்ப அவங்க பண்ணாங்க பார்த்தீங்களா ஒரு வேலை, அந்த வேலையினால பாதிக்கப்பட்டது நேரடியான இழப்பு பல குடும்பங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமா சாக போறது இன்னும் அங்க இருக்க அந்த குடும்பங்கள் தான். ஏன்னா முழுக்க முழுக்க அங்க வேற தொழிலே கிடையாது, டூரிஸ்ட் நம்பி மட்டும்தான். ஒட்டுமொத்த டூரிஸ்ட் இல்ல காஷ்மீர். கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கிறவங்க பசி பட்டினி சோத்துக்கு வழி இல்லாம சாக போறாங்க அப்படின்றதுதான் என்ன சார். இப்ப இதுக்கு இந்தியா கொடுக்க போற பதிலடி எப்படி இருக்கணும்? ஏற்கனவே நம்ம புல்வாமால பார்த்தோம், யூரியில பார்த்தோம், நிறைய நடக்குது, இது வரைக்கும் நடந்திருக்குது. ஆனா இப்ப நடந்திருக்க ஒரு மெசேஜ், ஒரு பக்காவா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி இந்த விஷயத்தை தான் மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்க்கணும், இதனால இப்படிப்பட்ட எதிர்வினைகள் வரணும் அப்படின்ற அஜெண்டாவை பக்காவா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் சிவிலியன்ஸ் மேல இப்படி ஒரு அட்டாக், அப்பார்ட் ஃப்ரம் அந்த தாஜ் அட்டாக், அதை தாண்டி இவ்வளவு பெரிய அட்டாக் இது வரைக்கும் நடந்தது இல்லை. ஆனா அங்கே அவன் அவுத்தெல்லாம் பார்க்கல, தாஜ் அட்டாக்ல கண்ணை மூடிட்டு கண்ணை எடுத்துக்கிட்டு எங்கெங்க யார் யார் நிக்கிறாங்கன்னு கூட தெரியாம சுட்டான். ஆனா இங்க நிறுத்தி நிதானமா ஒவ்வொருத்தனையா தீர விசாரிச்சு அதுக்கப்புறம் சுட்டுருக்காங்க. இவன் தான் மக்கள் மனசுல என்னத்தை பதிய வைக்கணும் அப்படின்றதுல ரொம்ப இப்ப இந்தியாவுக்கு எல்லா நாடுகளும் சப்போர்ட், சைனாவை தவிர. இது வரைக்கும் சைனா வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரல. அமெரிக்கா சப்போர்ட்டு, ரஷ்யா சப்போர்ட்டு, உலக நாடுகள் எல்லாம் சப்போர்ட்டு. பாகிஸ்தான் மேல எந்த பழியும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக வழக்கம் போல அவன் கையை தூக்கிட்டான். அவனோட சப்போர்ட் இல்லாம இது உள்ள லட்ச தீபாவோ வேற எதுவுமே கிடையாது. இது எங்களோட அமைப்புக்கும் பாகிஸ்தானுக்குள்ள நாங்க யாருக்கும் வந்து ஆதரவு கொடுக்கறது இல்ல, தீவிரவாதத்தை எந்த விதத்திலையும் நாங்க ஆதரிக்கிறது இல்ல சொல்றாங்க அத்தனை பேர். அந்த குடும்பத்துல போய் சொல்லி பாருங்க, இதுக்கு நாங்க கண்டிப்பா பழி தீர்ப்போம்னு. சரியாயிடுமா என்ன?
வாழ்க்கை போனவன் எதுக்கு சார் போயிருப்பாங்க? குடும்பத்தோட போயிருக்காங்க. ஆனா அந்த குடும்பத்துல பாதிய அந்த இதை மட்டும் பிடிச்சி இழுத்துருக்காங்க பாருங்க தனியா. இது யதார்த்தமா நடந்ததுன்னு அப்ப பல நாள் திட்டம் போட்டு பல உளவுகளை பார்த்து அதை விட மோசமான நிலைமையில நம்ம இருக்கிறோமா என்ன? உளவுத்துறையில் இருக்குதா என்ன? இல்லை தெரியல சார். இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் தான் எப்பேற்பட்ட ஒரு பதிலை சொல்ல போகுது. இப்போ கொடுக்கறது பதிலடியா இருக்கக்கூடாது. இனிமே அவங்க எக்காந்த முதற்கொண்டும் அவங்களுக்கு அந்த நினப்பு கூட அவங்க மனசுல வரக்கூடாத அளவுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சாதான் இறந்தவங்களோட மனசு ஆறும். இந்தியா அதை செய்யணும்னு நம்புறேன். நன்றி.